Hi friends, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா India வுக்கும் New Zealand க்கும் இடையான ஒரு நாள் போட்டி மற்றும் T20 போட்டி தொடரை பற்றி ஒரு முக்கியமான 4 விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். India வந்து New Zealand க்கு எதிராக வந்து 5 ஒரு நாள் போட்டி மற்றும் 3 T20 போட்டியில் வந்து விளையாட போகிறாங்க. ஆடுகளம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாள் போட்டியில் வந்து 2 போட்டி வந்து மவுண்ட் கை ஆடுகளத்தில் வந்து நடக்குது. ஒரு போட்டி வந்து நேப்பியர் ஆடுகளம், இன்னொரு போட்டி வந்து ஹாமில்டன் ஆடுகளம், இன்னொரு போட்டி வந்து வெல்லிங்டன் ஆடுகளத்தில் வந்து நடக்குது. அடுத்ததாக T20 அப்படின்னு வரும்பொழுது வெல்லிங்டன், ஆக்லாந்து மற்றும் ஹாமில்டன் 3 ஆடுகளத்தில் 3 T20 வந்து நடக்க போகுது. ஆடுகளம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆஸ்திரேலியா ஆடுகளம் மாதிரி New Zealand ஆடுகளமும் வேகப்பந்து வீச்சுக்கு வந்து சாதகமாக இருக்கும். ஆனால் வந்து ஆடுகளம் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஆஸ்திரேலியா அளவுக்கு வந்து பெருசாக இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்களும் சரி New Zealand வீரர்களும் சரி சிக்ஸர் மலை பொழிவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வந்து Rohit Sharma, தோனிலாம் வந்து எந்த அளவுக்கு சிக்ஸர் மலை பொழிய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி வந்து 2014-15 ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து New Zealand க்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கிரிக்கெட் போட்டியில் விளையாண்டாங்க. அப்போ வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. 4-0 அப்படிங்கிற கணக்கில் தொடரை வந்து இழந்திருக்காங்க New Zealand இல். ஆனால் அப்போ இருந்த இந்திய அணியை விட இப்போ வந்து ஸ்ட்ராங்காக தான் இந்திய அணி இருக்காங்க. ஸோ வந்து கடுமையான போட்டி வந்து இருக்கும். அடுத்த மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா India வுக்கும் New Zealand க்கு இடையே வந்து 98 ஒரு நாள் போட்டி வந்து நடந்திருக்கு. அந்த 98 ஒரு நாள் போட்டியில் வந்து 49 போட்டியில் வந்து India ஜெயிச்சிருக்காங்க. 43 போட்டியில் New Zealand ஜெயிச்சிருக்காங்க. ஒரு போட்டி டிராவில் முடிஞ்சிருக்கு. மீதி 5 போட்டி வந்து முடிவு வந்து எட்டப்படலை. ஸோ வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது India வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. அடுத்த நாலாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா New Zealand அணி அவங்களுடைய சொந்த மண்ணில் இலங்கை வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் போட்டியிலையும் ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து ஒரு நாள் போட்டி தொடர்லையும் வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து புது உற்சாகத்தோடு இருக்காங்க. இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை ஆஸ்திரேலிய மண்ணில் வச்சு தோற்கடிச்சு இவங்களும் புது உற்சாகத்தில் இருக்காங்க. விராட் Kohli வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்காரு. New Zealand கேப்டன் வில்லியம்சனும் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஃபுல் ஃபார்மில் தான் இருக்காரு. ஸோ வந்து இந்த India New Zealand சீரிஸ் வந்து கடுமையான போட்டியாக இருக்கும். அதே சமயம் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போகும் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஸோ எந்த அணி வந்து ஒரு நாள் போட்டி மற்றும் T20 தொடர் வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.